உங்க அம்மா
டேய்
மெதுவா இல்ல மொழியை சுனிலாங்க உன் ஜனத்துக்கு அடிச்சு வாயில போடு.
வந்துடா. டேய் ஆமா, என்னடா இது?
என்ன நாட்டு மாநாடு லவடிக்க போடுங்க.
இவர்கள் யார் அது?
பரதநாட்டியம் உங்க அம்மா பேசலாட்டம்
நீ யார் அது? எங்க அம்மா வர வரல,
ரொம்ப சூத்து மலைங்க.
வேற எங்க அடிக்கிறோம்?
இருக்கிற இடத்துல அடிச்சு விட்டு போ.
டேய் என்னடா இதெல்லாம்?
என்னங்க என் மொத்த தாள நான் வச்சுக்கிறேன்.
எங்க?
எடுத்து ஊத்துவேன் நானு.
ஆமா, ஜனக்குட்டி என்ன பச்சாடி அது? டேய், ஒரு இடத்துல தெரிவித்தேன், ஆடல் பாடல் அபிநயம் இருக்க வேண்டும் என்று.
ஆடல் ஆஹா
வந்த பெண்கள் ஆறு தவிர யாரும் வயசுக்கு
உங்களை உள்ள ஓட்டாளுங்க.
ஆகட்டும்.
வாய் தொடங்குறான். ஏய் வாய்
வாழ்த்துங்கள் மன்னவா.
ஆசிரியர் ஆசிரியர் நண்பர்கள் வாழ்ந்திருக்க வேண்டும்.
வா வா ஓ.
வணக்கம் மாமா.
ஐயோ ஏமா
ஏய் ஏய் பாவி.
அடி பாவி தாண்டி தாண்டி கண்ண வச்சுக்கிறேன் முன்னாடி இப்படி வருத்தியா
சரி ஏண்டா ஏதோ ஒரு அன்பா எனக்கு மாமா இல்லாத குறைக்கு மாமான்னு சொன்னேன் நானு.
நானும் அக்கா பொண்ணு தானே. நான் மாமான்னு வந்து ஏமா
இவ்வளவு ஆசை கூடாது உனக்கு.
மாமா ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாரு.
சீ,
என்ன
சரி எதுக்கு கூப்பிட்ட? தப்பெல்லாம் பேசாதண்ணா.
நான் மட்டும் இப்ப தப்பா சொல்லிட்டேன்?
சரி எதுக்காக அழைச்சீங்க?
அப்புறமா சொல்றேன் உங்களுக்கு என்ன மட்டும்.
இப்ப சொல்லு.
ஆடல் பாடல் அபிநயம்.
சரி ஆடு நான் என்ன கொடுப்பேன்?
உனக்கு புள்ள தரேன்.
யாரு சும்மா இருக்கிறாங்க நீ புள்ள குடுத்துட்டு போயிடுவா.
உனக்கு புள்ள கொடுத்தா கூட இந்த பிரிவு இல்லை, இன்னும் ஏ பிரிவு எடுத்தாலும் உனக்கு குழந்தை நிற்காது. ஏன் தெரியுமா?
எதுவும் தேவையில்லடா.
நீ சுத்தமான முக்கா உன்னால ஒரு மயிரும் புடுங்க முடியாது.
ஏன் மாமா எனக்கு புல்லெல்லாம் வேணாம், ஒரே ஒரு ஐஸ்கிரீம் கொடு.
அது ஒண்ணுமே கிடையாதுங்க. ஐஸ்கிரீம் மாதிரி ஆசைப்பட்டேன்.
ஆமா
உனக்கு என்ன ஐஸ் ஓன
சாப்பிட்றதுக்குன்னு சொல்லு,
ஐஸ் என்ன சாப்பிட எத்தனை கொண்டுங்க.
நான் சாப்பிடுவேன். நான் அதை.
ஐஸ் வந்து சக்தி தான் சாப்பிடுவாங்க.
சரி ஒரே ஒரு குச்சி ஐஸ்.
உனக்கு குத்தி நான் உனக்கு போனே தரேன் போ.
சரி இன்னொன்னு கூட வேணும், லாலிபப்பு.
என்னடா லாரி பாப்பா அவங்க வச்சுக்கிறாங்க. அவனே லாரி பாப்பு தான்.
பேசுறேன்.
ஐயோ போடு.
வணக்கம் அண்ணா.
நீ நான் அதை வராஞ்சிக்கிட்டு போனதா
ஏன் கோவப்படுறீங்க?
உங்க அம்மா சோழி என் வண்டிய ஒரு மாமா ஒரு அங்கிள் கூப்பிட்டா நான் கேட்டு கொடுவேன்.
ஏன் கோவப்படுறீங்க? அப்படி இல்ல.
ஏன்னா உங்க அம்மா கேட்டு போட்டான்னு நினைக்கிறேன்.
ஏய், நீங்க பாக்குறதுக்கு எங்க அண்ணா மாதிரியே இருக்கிறீங்க.
தகுதி
என்ன சொல்ற?
பசி அத்தா கூட எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
என்ன சொல்றீங்க?
உள்ள இருக்குதா நான் பாரு.
தப்பு தப்பா பேசாதீங்கண்ணா.
நீ ஏன் சப்ப போன?
உங்களுக்கு அண்ணனை கூப்பிட்டா பிடிக்கலையா?
எனக்கு யார் பிடிக்கல.
ஏய், பிடிக்கலையான்னு கேட்டேன்.
எனக்கு அண்ணன் கூப்பிட்டா பிடிக்கல.
அண்ணனை கூப்பிட்டா உனக்கு பிடிக்கலையா?
பாத்தியா?
அப்புறம்
அப்புறம் அதான் பிடிக்கல தான்.
பிடிக்கலையா?
இந்த பிரிவுல வராது.
You don't like, you don't like it.
எந்த லைட்டும் வேணாம்.
எனக்கு அப்படிதான் தமிழ் வரும். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் வரும்.
கொஞ்சம் கொஞ்சம் தனி
ஆமா, நாங்க தெலுங்கு பேசுவோம்.
லவடிக்கா.
என்ன சேம்படுறதுக்கே இருக்கிற நீ என்ன சொல்லுங்கம்மா.
சரி பாப்பா சொல்லுங்கம்மா.
இதுக்கப்புறம் உன்ன பேசவே மாட்டேன் போடப்பா.
நீ பேசாதுன்னு விட்டுறேன்.
நீ அவளுக்கு மட்டும் லாலிபப் வாங்கி தரட்டா, அப்ப எனக்கு நீ வாங்கி தர மாட்டியா?
எப்பா நீங்க எல்லாம் சாப்பிட்றவங்க தான்.
சின்ன வயசுல நான் கடைக்கு போமா, எங்க அம்மா எனக்கு லாலிபப் வாங்கி கொடுத்தாங்களா?
கடைக்கு போவா.
அப்பத்துல இருந்து நான் லாலிபப் சாப்பிடுறது இப்ப வரைக்கும் நிறுத்தவே இல்லை.
பாத்தியா?
ஆனா எனக்கு 10 ரூபாய் லாலிபப் தான் பிடிக்கும். அதுதான் ரொம்ப நேரம் அப்படியே இருக்கும்.
தப்பு தப்பு அதே
தப்பு தப்பா பேசுற மாதிரி பேசுறீங்க.
என்ன நான் கண்டுபிடிக்கிறீங்க?
போங்கண்ணா.
சரி பாப்பா.
ஏய்,
வணக்கம்டா குள்ள பையா.
போடு,
ஏய்
ஏத்து
ஏய்,
ஏத்து,
யாரு வந்து உங்க அம்மா கோட்டாங்க?
போடு
என்ன
சரிப்பா, யாரு உங்க அம்மா நீ கேக்குற?
என்ன
என்னையா?
ஏய், மத்த அவுட்டா
போடு
என்ன அடிக்கிறான்?
போடு
கேள்வி காட்டு கேள்வி காட்டு.
அந்த பாப்பா கேட்டாங்க.
அந்த பாப்பா கேட்டா அந்த பாப்பா பேச்சு. அவங்க அம்மா என்ன பண்ணாங்க?
போடு.
அவங்க அம்மா
ஏய் ஏய் அமரேசா, அந்த பாப்பா காட்டுறதுக்கு இவருக்கு ஏன் கோவம் வருது?
என்ன அவங்க அப்பா
அந்த பாம்பை வச்சுட்டு இருக்கிறாரு.
அப்ப அவங்க மம்மி கேட்டா மொத்த மாமா தான் கேட்டாங்க.
ஏய், அட குள்ள பையா, அவர் மரியாதை இல்லாம பேசுறியே.
ஏய், சொல்ல பையன் சொல்லாதீங்க. ஏய்,
நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்.
ஆ
உன்னை நான் மரியாதையா கூப்பிடுறேன்டா.
வச்சுக்க.
அப்படியா?
ஆமா, இதோ இருக்க பூ, பூ தலையில வச்சுக்கிற பூ, இந்த பூவுல மரியாதை இல்லாத பூ என்ன பூ?
ஆ, ஓ my God, என்ன பூ? செருப்பு இருக்குது. அது என்னத்துக்கு அது செருப்பு?
கருப்புடா
ஆ ஆனா சொன்ன மாதிரியா உருளைக்கிழங்கு சொல்லிட்டான் பாரு. பருப்பா
அட டுபாகுரே, நான் என்ன கேட்டேன்?
என்ன பூ பூ
தலையில வச்சுக்கிற பூ சொன்னேன். மரியாதை இல்லாத பூ என்ன பூ கேட்டு சொல்லு.
இந்த மாதிரி பூ பத்தியா பேசணுமா?
ஏய் உப்புடா, தலையில வைக்கிறப்பா, தலையில வைக்கிற பூ.
ஆ, உனக்கு என்ன தெரியுமா? உங்களுக்குமா?
தெரியாது.
உங்களுக்கே தெரியாத பிச்சுக்கா பிச்சுக்கான்னு
<laughs>
நீயா சொல்லு.
எத்தனையோ பூ வருதுடா டேய், தலையில வச்சுக்கிற பூ வேண்டாம்.
ஏய், பூவுலே மரியாதை இல்லாத பூ என்ன பூ தெரியுமா?
என்ன பூ?
டேய் அமராசா, வாடா வாடா மல்லி, வாடா மல்லின்னு ஒரு பூ இருக்குடா.
என்ன நாடா மல்லி.
டேய், அந்த பூ பேரே வாடா மல்லிடா.
அந்த பூ ஊத்திக்கிறேன் பாரு.
அதான்டா மரியாதை இல்லாத பூ. யாரு உங்க அம்மா உங்க அத்தான்னு கேக்குறா? இதுக்கே உனக்கு பதில் தெரியல. போடா டேய் குள்ள பையா.
என்ன நினைச்சுக்கிறீங்க?
டேய் போடா.
உள்ள பையாவா?
அடுத்து வராங்க போ டீச்சரு.
பின்னாடி கவனிக்கிறேன் உங்களை நான்.
டீச்சரு.
வணக்கமா குட்டி. போட்டுங்கிட்டு புழு கலர் செட்டி.
அவுத்து குத்துறா, எத்தனை போய் வச்சுருக்கான்.
அண்ணா
எப்ப அது ஞாபகத்துல வச்சுருக்கான். அவுத்து குத்துரு.
அவதான் என்னடா செட்டின்னு கேட்டானா?
ஏய் ஏய், கஷ்டமா இருப்பா. செட்டியா கேட்டுக்கிறான் அவனுக்கு.
டேய், நான் குட்டின்னு தான்டா கூப்பிட்டேன். அவன் முகமே சரியில்லடா, எனக்கு பிடிக்கவே பிடிக்கலடா.
அவன் வச்சு போய் என்ன? அவன் என்ன கேட்டானா இருக்கிறான், உனக்கு என்ன? அவன் வச்சுக்கலாம் நல்ல முறை தான். ஏன்னா உன் தம்பி நீ வச்சுக்கிற நல்லா இருக்கும்.
வணக்கம் மாமா, வணக்கங்க வணக்கங்க வணக்கங்க.
அது உங்க மச்சோட கொஞ்சம் ஒரு மரியாதை கிடையாது.
ஹாய். ஏய், இன்னும் என்னடா மரியாதை வேணும்?
உன் தவத்துக்கு அந்த முட்டு போடுற.
டேய், நீ தப்பாவே நினைச்சுக்கிறடா.
நான் அப்படித்தான் சில நேரத்துல டென்ஷன் ஆயிடுவேன் நானு.
அப்படியா? நீ ரொம்ப தப்பாவே நினைச்சுக்கிறேன்.
ஏன் ஏன் ஏன்
ஏன் தெரியுமா? என்னை பார்த்து அப்படி சொல்லலாமா நீ?
என்ன என்ன என்ன?
டேய், பெரியவருக்கு பணிந்து வைப்பது வணக்கம் அல்லவா?
ஆ ஆ ஆ
அதனால பணிந்து குனிந்து வச்சிருந்த வணக்கத்தை நீ ரொம்ப நினைச்சுக்கின.
பாத்தியா, உன்னை போய் தப்பா நினச்சிக்கினேன் நான்.
I do not like it. போடா.
ஏம்மா, இங்கிலீஷ்ல வேணா செத்து போடுவாங்க. உன்னை இனிமே தப்பா நினச்சிக்க மாட்டேன்.
ஏண்டா?
ஏன்னா எங்களை மாதிரி ஆளுக்கு நீ எந்த கஷ்டத்தும் கொடுக்க மாட்டேன்.
யாருக்குமே எந்த கஷ்டமும் தர மாட்டேன்.
ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா?
ஏண்டா?
என் உயரத்துக்கு தகுந்த மாதிரி அழகா முட்டி போடுற பாரு.
ஹாய் சி
அப்படி தப்பா பேசாதீங்க.
முட்டி போட்டு இவ்வளவு பணி இருக்குது.
ஏன் தெரியுமா? சின்ன வயசுல ஸ்கூல் ஏன்டா கை நோண்டுற?
சொல்லுமா.
சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும் போது வாத்தியார் வந்து தப்பு பண்ணிட்டா அவளை கிளாஸ் விட்டு வெளியே முட்டி போட சொல்லுவாங்க.
முட்டி அப்போ சின்ன வயசுல முட்டி போட சொல்லுவாங்க.
ஆமா, சின்ன வயசுல அவ முட்டி போட்டு முட்டி போட்டு பழக்கமா, அந்த பழக்கம் அவளுக்கு இங்கேயும் வருது.
ஆஹா, பச்சா சின்ன வயசுல போட்ட முட்டி இன்னமும் விடல.
இன்னமும் விடல, இதுக்கப்புறம் விட மாட்டா.
ஆமா, நீ போட்டாரு உன் ஆயுசுக்கு முட்டி தான்.
சரி சரி குள்ள பையா, எதுக்கு எங்களை எல்லாம்
ஆமா, ஆடல் பாடல் அபிநயம் சிறப்பாக இருக்க வேண்டும்.
அபிநயம். நாங்க நால்வரும் ஆட ஆட.
உங்களுக்கு புல்லான சம்பளத்தை தரோம்.
என்னங்க, நாங்க நால்வர் ஆடுனா எங்களுக்கு குத்துவாங்களா?
ஆமா, எங்க குத்திரம் கூட காணுமே.
என்னன்னு தெரியல.
குத்துறவங்க சிறப்பாக இருந்தா அருமையாக செய்வார்கள்.
காசு பணத்தை வந்து குத்துவாங்களான்னு கேட்டேன். அப்படியா?
ஆமா, அமைதியான மக்கள்.
சரிங்க.
நல்லா காமிங்க, நல்லா பார்ப்பாங்க.
நல்லா அவுத்து போட்டு காமிக்கிறோம்.
ஆடல்.
சரி, அப்படியாகட்டும்.